ஆதி பாரதி சீரியலில் சீசன் டூக்கான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் ஆதி வந்து பாரதி கூட அவரோட பையன் கண்ணன் கூட வந்து பிறந்தநாள் வந்து ஆஃபீஸில் வந்து கேக் வெட்டி கொண்டாடுறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஐந்து வருடங்களுக்கு பிறகு அப்படின்னு சொல்லிட்டு கதையை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே மொட்டை மாடியில் கரெக்டாக நிலாவை பார்த்து வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நட்சத்திரம் எல்லா கூடையும். அப்போ தான் வந்து கரெக்டாக பாரதி கிட்ட வந்து சாப்பாடு ஒவ்வொன்றா வந்து பையனுக்கு கண்ணனுக்கு வந்து ஊட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் கரெக்டாக கண்ணன் வந்து கேட்குறாங்க, அம்மா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னு. என்ன? இந்த நட்சத்திரம் வந்து நீ வானத்தில் நட்சத்திரம் மூணு நட்சத்திரம் இருக்கேம்மா, நம்ம மூணு பேர் மட்டும் இருந்தால் போருமா அப்படின்னு சொல்லிட்டு பாரதியோட பையன் வந்து கண்ணன் கேட்டோன்னே, அப்பா எங்கம்மா இந்த நட்சத்திர ஆளையே காணோம் அப்படின்னு சொன்னோன்னா பாரதி வந்து ரொம்ப தடுமாறுறாங்க. ஏன்னா ஆதியை பிரிஞ்சு இத்தனை வருஷம் அஞ்சு வருஷமாக ஆச்சு இல்லையா, பையனும் வளர்ந்துட்டான், ஆனால் அப்பாவை பற்றி கேட்க ஆரம்பிச்சிட்டான், நம்மளால் என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்க அந்த சமயத்தில் தான் அடுத்த நாள் காலையில் கரெக்டாக வந்து ஆஃபீஸுக்கு வேலைக்கு போகிறாங்க. வேலைக்கு போகிறப்ப ஒரு புது எம்டி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸே பரபரப்பாக இருக்குது. யாருன்னு பார்த்தா அப்போ தான் வந்து ஆதி வந்து வெளிநாட்டிலேருந்து வந்து செம மாசாக வந்து கோட் சூட் போட்டு க கூலிங் கிளாஸோடு வராங்க. வந்தோடனே ஆதியை பார்த்தோன்னே இந்த பக்கம் பாரதி வந்து டக்குன்னு எந்திரிச்சு நிற்கிறாங்க. எல்லோரும் உட்காந்ததுக்கப்புறம் வந்து பாரதி மட்டும் நின்றுட்டு இருக்காங்க. பார்த்துட்டு தன்னோட புருஷன் அஞ்சு வருஷம் கழித்து இப்படி பார்க்குறத பார்த்து எமோஷ்னலாக இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ஆதி வந்து கை காமிச்சு உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் வந்தோன்னே மொதல் முறையாக பாரதியை பார்த்தோன்னே அவங்க முகம்தான் வந்து அவருக்கு ஆதிக்கு வந்து மனசில் வந்து பதியுதுன்னே சொல்லலாம். வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா ஆஃபீஸில் வந்து முக்கியமாக வந்து வேலையெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. அந்த சமயம் பார்த்து பக்கத்தில் சேரில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க ஆதிக்கிட்ட. உடனே மீட்டிங்கில் வந்து கரெக்டாக ப ஆதியை வந்து இன்னொரு பொண்ணு வந்து லவ் பண்ணுறாங்க. அவங்க பார்த்தா அவங்களோட ஃப்ரெண்டு மாதிரி காட்டுறாங்க, ஃபரீனாவை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்கன்னே சொல்லலாம் அந்த புது கேரக்டரில். அப்போ கரெக்டாக அவங்க வந்தோன்னே வந்து டக்குன்னு முறைச்சி பார்க்குறாங்க பாரதியை. உடனே பாரதி எந்திரிச்சு அவங்க சீட்டில் போய் வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் ஆதி வந்து கூப்பிடுறாங்க இந்த பக்கம் அவங்க கேபின்லேருந்து. பார்த்தா இங்கே வந்து பாரதியும் எந்திரிக்கிறாங்க, அதே மாதிரி ஃபரீனாவும் ரெண்டு பேரும் எந்திரிச்சோன்னே, இங்கே பாரு என்ன வந்து என் ஃப்ரெண்டு கூப்பிட்றாங்க, உனக்கு என்ன வேலை, நீ உன் சீட்டில் உட்காரு அப்படிங்கிற மாதிரி முறைச்சி உட்கார சொல்லிவிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா பாரதி வந்து சரி லிஃப்ட்டில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் லிஃப்ட்டில் போகிறாங்க. போகிறப்ப வந்து கரெக்டாக ஆதியும் வந்து லிஃப்ட்டில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்கன்னே சொல்லலாம். ரெண்டு பேரும் லிஃப்ட்டில் வந்துட்டு இருக்காங்க. பார்க்குறப்ப வந்து ஆதிக்கு வந்து க்யூட்டாக சிரிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு பாரதி எதுவும் பேச முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. வண்டியை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறாங்க. பாரதியால் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியல. என்னடா இது அப்படின்னு சொல்கிறப்ப ஆதி அந்த வழியாக அப்போ காரில் கிளம்பி போகலான்ட்டு காரை எடுக்க போகிறப்ப வந்து திரும்பி பாரதிக்கு வந்து உதவி செஞ்சுட்டு இந்த பக்கம் வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். ஸ்டார்ட் பண்ணிட்டு நீங்கள் இப்போ வேலைக்கு போங்க, கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி வந்து டைம் ஆகிடுச்சு வீட்டுக்கு போங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா ஆதி சொன்னோன்னே சரின்ட்டு இங்கே கிளம்பி வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா வந்து மறுபடியும் நிலா சோறு சாப்பிட்றதுக்காக பசங்களுக்கு வந்து ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க.
அம்மா அம்மா சீக்கிரம் ஓடியா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஆதியோட பையன் கண்ணன் வந்து கூப்பிட்டோன்னே, எதுக்கு இவ்வளோ அவசரமாக கூப்பிட்ற, வழக்கமாக வந்து நீயே அக்கா நான் மூணு பேர் மட்டும்தானே வந்து வானத்தில் வந்து நட்சத்திரமாக தெரிவோம், இன்றைக்கி பார்த்தியா அப்பா வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிற நீ அப்படின்னு கேட்டோன்னே, ஏன்னா இங்கே ஆதியை பார்த்துட்டு வந்திருக்காங்க, கரெக்டாக வந்து பையனும் வந்து அப்பாவை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்கிறதுனால பார்த்தா வானத்தில் வந்து அந்த மூணு நட்சத்திரத்துக்கு நடுவில் நாலாவது நட்சத்திரமும் வந்திருக்கு. ஏதோ ஆதி வந்ததுனால தான் இப்படிலாம் நடக்குதோன்னு பாரதியும் வந்து லைட்டாக மனசில் வந்து நினச்சிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக வந்து பாரதிக்கு வந்து கரெக்டாக பிறந்த நாள் வருது. ஆனால் அவங்க வந்து பெருசாக வெளியில் எதுவும் காட்டிக்கல. அந்த சமயம் பார்த்து தான் இங்கே வந்து எல்லோரும் ஃபங்க்ஷனுக்கு வந்து பசங்களை வந்து அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு ஃபேமிலியோடு அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு ஆதி வந்து எல்லாருக்கும் சொன்னதுனால இந்த பக்கம் கரெக்டாக பாரதி வந்து தமிழையும் சரி இந்த பக்கம் கண்ணன் ரெண்டு பேரையும் வந்து அழைச்சிட்டு இங்கே வராங்க. அழைச்சிட்டு ஆஃபீஸுக்கு வந்ததுக்கப்புறமா கரெக்டாக ஆதி வந்து சர்ப்ரைஸ் பண்ணி, என்ன பசங்களா எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னா, தமிழ் நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டோன்னா, நான் நல்லா இருக்கேன், நல்லா வளர்ந்துட்ட போல் அப்படின்னு ஆதி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து சரி இன்றைக்கி உங்கள் அம்மாவுக்கு பிறந்த நாள் இல்லை அப்படிங்கிறப்ப, அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, நீ சொல்லாத, இந்த ஆஃபீஸில் வந்து யாருக்கு வந்து வேலை பார்த்தாலும் அவங்களுக்கு சர்ப்ரைஸாக வந்து பிறந்தநாள் கொண்டாடுறது என்னுடைய பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஒரு கேக் எடுத்துகிட்டு வராங்க. கேக் எடுத்துகிட்டு வந்தோடனே இந்த பக்கம் பார்த்தா அவங்க ஆதியோட ஃப்ரெண்டுக்கு வந்து செம கோவத்தில் இருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னா இவங்க வந்து ஆதியை வந்து ஒன் சைடாக வந்து லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஃபரீனா. ஆனால் அந்த விஷயம் வந்து பாரதிக்கு வந்து எதுவுமே தெரியாமல் பேசாமல் அமைதியாக இருக்காங்க. அந்த சமயம் கேக் வெட்டி கொண்டாடலாம் பாரதி, உங்களுக்கு தானே இன்றைக்கி பிறந்த நாள் அப்படின்னு சொன்னோன்னா பாரதி வந்து லைட்டாக வந்து தடுமாறுறாங்க. நம்ம வந்து புருஷன் வந்து இத்தனை வருஷம் கழிச்சும் நம்ம பிறந்த நாள் ஞாபகம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப, என்ன பசங்கள்லாம் வந்து நின்றுட்டு இருக்காங்க பாருங்கள், கேக் வெட்டுங்க அப்படின்னு சொன்னோன்னே பாரதி பிறந்தநாள் வந்து அப்படியே வந்து கேக் வெட்டுறாங்க. கேக் வெட்டினோன்னே இந்த பக்கம் பசங்களுக்கு ஆதி வந்து தான் பையனுக்கு யாருன்னே தெரியாமல் வந்து பாரதியோட ப பையன் நினச்சிக்கிட்டு கேக் ஊட்டி விட்றாங்க. இந்த பக்கம் ஆதி வந்து கைத்தட்டி சந்தோஷமாக வந்து பாரதிக்கு வந்து வாழ்த்துக்கள் வந்து சொல்கிறதாங்க. அதோட அதிரடியாக இந்த எபிசோடை பரபரப்பாக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.